ஃபுல் லென்த் ஃபார்ட்டி லென்த்ல வரும். ஃபுல் ஒர்க் லூரக்ஸ் டைப்ல வரும். சைசஸ் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நெக் ஒர்க் கட்டுக்கு மூணு கலர். அடுத்து பாத்தீங்கன்னா டூ டோன் ஐட்டம். லென்த் எல்லாமே ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபோர் லென்த்ல வரும். ஐட்டம் பாருங்க, லென்த் பக்காவா இருக்கும். இதுலயும் வந்து உங்களுக்கு பார்த்தா minimum four to five colours வந்து. இது பாருங்க, full border item, heavy work item. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வந்து சூப்பரா ரன்னிங் இருக்கும். இல்ல ஜஸ்ட் நீங்க இதுல ஆங்கர்ல போட்டாவே போதும், கஸ்டமர்ஸ் வந்து டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போறாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா டார்க் கலர் சார்ட்ல தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வெஸ்டர்ன் மாடல். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வெஸ்டர்ன் மாடல் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பொண்ணுங்களும் போட்டுக்கலாம், பெரிய பொண்ணுங்களும் போட்டுக்கலாம். ஃபுல்லாமே ஸ்ட்ரெச் வரும். வெஸ்டர்ன் மாடல் பாருங்க. வெஸ்டர்ன் மாடல் எல்லாமே கம்பல்சரியா பாத்தீங்கன்னா உள்ள வந்து செஸ்ட் லைனிங் வந்து கம்பல்சரியா நம்ம கிட்ட வந்துரும். பாப்கார்ன் டைப் கேரா பாருங்க, லென்த் கேரா பாருங்க, லென்த் பாருங்க, பக்கா லென்த் வரும். இது வந்து ஜார்ஜெட் டைப் மெட்டீரியல் வரும். உங்களுக்கு வந்து ரிங்கிள் டைப் மெட்டீரியல் வந்து இந்த டைப்ல வந்து அவைலபிள். வணக்கம், நம்ம கடை பேரு B G T Kurtis and B G T Fashion. நம்ம கடை எந்த இடத்துல இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல நம்ம கடை ரெண்டுமே லொகேட் ஆயிருக்கு. ஒன்னு வந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல இருக்கு, இன்னொன்னு வந்து திருவேங்கடசாமி ஸ்ட்ரீட் டர்ன்ல இருக்கு. நம்ம மெயினா என்ன பண்றோம்னா tops, kurtis, ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம்ஸ் மெயினா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். இங்க ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் பில் வந்து த்ரீ தௌசண்ட். இது கடை வச்சிருக்கீங்களா இல்ல வீட்ல வச்சு நீங்க சேல்ஸ் பண்றீங்களா, தாராளமா B G T Kurtis and B G T Fashion வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய அப்டேட்டட் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கும். நீங்க வந்து டாப்ஸுக்கு தேவையான ஐட்டம்ஸ் ஈரோடு நீங்க வந்தீங்கன்னா நம்ம கடைக்கு மெயினா வாங்க. எல்லாமே ஏ டு Z low ரேஞ்சில வந்து ஹோல்சேல் விலையில உங்களுக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், நிறைய அப்டேட்டட் வந்து ரம்ஜான்ஸ் அண்ட் வீக்லி ஒன்ஸ் நம்ம கிட்ட அப்டேட்டட் வந்துட்டே இருக்கும். வாங்க, ஸ்டார்டிங் தொண்ணூத்தஞ்சுல இருந்து என்னென்ன ரேஞ்சஸ், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல் சைஸ், எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு. இது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு. லென்த் பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா ஆறு ஆறு கலர் வரும். இந்த கட்டுக்கு ஆறு ஆறு கலர் வரும். எல்லாத்துக்குமே ரேட் டேக் பண்ணிருப்பாங்க. கம்பல்சரியா வந்து எல்லாத்துலயுமே ரேட் இருக்கும். அதே மாதிரி தொண்ணூத்தஞ்சுல வந்து ஐட்டம் நிறைய இருக்கு. காட்டன், ரியான், சிஃபான் இந்த மாதிரி ஐட்டம் வந்து நிறைய இருக்கு பாருங்க. இது நைன்டி ஃபைவ் மட்டும் தான். இதுல பாத்தீங்கன்னா ஆறு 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 டிசைன் வரும். இதுல ஃபைவ் எக்ஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள். அதே மாதிரி அடுத்தடுத்த ரேஞ்சில் உங்களுக்கு ஐட்டம்ஸ் நான் காட்டிட்டே இருக்கேன். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, டூ டோன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ரன்னிங் கலர்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒயிட் லெகின்ஸ் அழகா மேட்ச் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நூத்தி இருபத்தஞ்சு, நூத்தி முப்பத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் வரும். ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சாம்பிள் ஐட்டம் மட்டும் தான். ஒவ்வொரு ரேஞ்சஸ்லயுமே பாத்தீங்கன்னா மினிமம் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது டிசைன் வந்து எனி டைம் வந்து அவைல் இருந்துட்டே இருக்கும். இது பாருங்க, கட்டுக்கு நாலு கலர் வரும், நாலு நாலு பீஸ் வரும். கம்பல்சரியா பாத்தீங்கன்னா சைஸ், சிங்கிள் பீஸ் ரேட்டு, என்ன டிசைன் உள்ள இருக்கு எல்லாமே வந்து கம்பல்சரியா இங்க மென்ஷன் பண்ணிருப்பாங்க. எல்லாத்துலயுமே வந்து கம்பல்சரியா வந்து ரேட் ஆகும், சைஸ் வந்து கம்பல்சரியா டேக் பண்ணிருப்பாங்க. இது பாருங்க, எம்ப்ராய்டரி ஐட்டம். இதெல்லாம் நீங்க தாராளமா கொண்டு போனீங்கன்னா two fifty to three hundred அழகா சேல்ஸ் பண்ணலாம். கைக்கு ஒர்க் வந்துரும், நெக்குக்கு ஒர்க் வந்துரும். நீட்டா பாத்தீங்கன்னா கட்டுக்கு வந்து மூணு மூணு கலர், நாலு நாலு கலர் தான் வரும் எல்லாத்துலயுமே. எல்லாமே dark colour chart, light colour chart ரெண்டுமே கலந்து நம்ம கிட்ட இருக்கும்.
ஃபுல் லென்த் ஃபார்ட்டி லென்த்ல வரும். ஃபுல் ஒர்க் லூரக்ஸ் டைப்ல வரும். சைசஸ் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நெக் ஒர்க் கட்டுக்கு மூணு கலர். எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான் நம்ம கிட்ட ஐட்டம்ஸ் எனி டைம் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க கொண்டு போயிட்டு டூ ஃபிஃப்டிக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். கட்டுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா மினிமம் த்ரீ தௌசண்ட் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. ஒன்லி வந்து கடைகளுக்கும் வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றவங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டா உங்களுக்கு வந்து இதுல உங்களுக்கு ஐட்டம்ஸ் நிறைய கிடைக்கும். இது காலர் டைப் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, எல்லாத்துமே கலர்ஸ் தான் மெயின். ஒரு ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா மெயினா கலர்ஸ் தான் வந்து ஒரு டாப்ஸுக்கு வந்து மெயின். அதே மாதிரி லெகின்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட செவன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. ஜெகின்ஸ் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்கு. எல்லாத்துலயுமே ஓப்பன் ரேட் டேக் பண்ணிருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப் மட்டும் தான் காட்டுறேன். சைடு ஓப்பன் டாப்ல உங்களுக்கு low range to high range வரைக்கும் ஜஸ்ட் சாம்பிள்ல மட்டும் தான் உங்களுக்கு எல்லாமே காட்டிட்டு இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து நிறைய எக்கச்சக்கமா டிசைன்ஸ் நிறைய இருக்கு. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நெக் ஒர்க் ஐட்டம்ஸ் வந்து இப்போ அதிக ரன்னிங். இந்த மாதிரி நெக்குக்கு வந்து பா நெக் வந்து ஒர்க் வர ஐட்டம்ஸ் அதிகமா இப்போ ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாராளமா நீங்க டூ ஃபிஃப்டின் டேக் போட்டு அழகா சேல் பண்ணலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு L, X L, double X L, triple X L வரைக்குமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. பம்பம்னு சொல்லுவாங்க, பம்பம் டைப். கைக்கு வந்து பம்பம் வரும். அதே மாதிரி பாட்டமுக்கு பம்பம் வரும். ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சிருப்பாங்க. நாலு கலர் சார்ட் வரும். நாலுமே வந்து டிஃப்ரெண்ட் இங்கிலீஷ் கலர் சார்ட்ல இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா டூ டோன் ஐட்டம். லென்த் எல்லாமே ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபோர் லென்த்ல வரும். ஐட்டம் பாருங்க, லென்த் பக்காவா இருக்கும். இதுலயும் வந்து உங்களுக்கு பார்த்தா minimum four to five colours வந்து அப் டு வந்து உங்களுக்கு மினிமம் நாற்பதுல இருந்து ஐம்பது டிசைன் வரும். இப்போ அம்பர்லா பார்க்கலாம். அம்பர்லா பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூத்தி அஞ்சு நூத்தி பதினஞ்சுல இருந்தே இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கோம். நாலு கலர்ஸ், நெக் ஒர்க்கு ஃபுல்லாமே பட்டன் எல்லாமே ஸ்டிச்சில் தான் இருக்கும். கம்பல்சரி எல்லாம் ஸ்டிச்சிங்ல இருக்கும். ஐட்டம் பாருங்க, கலர்ஸ் பாருங்க. இல்ல ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேர்ல வாங்க, எக்கச்சக்கமா நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. ரம்ஜானுக்கு இப்ப இருந்து ஐட்டம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரம்ஜானுக்கு நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு, அப்டேட்டட் வந்திருக்கு. பாருங்க, நெக் டிசைன்ஸ் பாருங்க, ஒர்க் பாருங்க. இதெல்லாம் வந்து நீட்டா நீங்க ஜஸ்ட் ஆங்கர்ல போட்டாவே போதும். இதெல்லாம் வந்து டூ ஃபிஃப்டி டு த்ரீ ஃபிஃப்டிக்கு அழகா நீங்க கஸ்டமருக்கு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதே மாதிரி ரஃப்யூஸ் ஐட்டம்ஸ் மாதிரி வீட்டுக்கு யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பக்கா ஃபிரில் டைப். இதெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் டீசென்டா ஆஃபீஸ் ஒர்க் ஆஃபீஸ் போட்டு போறதுக்கு அதுக்கு எல்லாமே நீட்டா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இருநூத்தி பதினஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இந்த ஐட்டம் எல்லாமே வரும். இதுலயே கொஞ்சம் ஒர்க்கா வேணும், கொஞ்சம் ஃபேன்சியா வேணும், அந்த மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்கொயர் நெக் தான் இப்ப அதிக ரன்னிங். ஸ்கொயர் நெக் ஐட்டம்ஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து நிறைய அப்டேட்டட் ஐட்டம்ஸ் நிறைய அதுல வந்திருக்கு. இல்ல top with dupatta, set items, short tops எல்லா ஐட்டமே நம்ம கிட்ட இருக்கு. இந்த நெக் டிசைன்ஸ்ல மொத்தம் எவ்வளவு டிசைன்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இதுல சாம்பிள் மட்டும் தான். மினிமம் இதுல ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டிசைன்ஸ் நம்ம கிட்ட எனி டைம் வந்து ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். சூப்பரா இருக்கும்.
கொஞ்சம் கிராண்டா ஹெவியா வேணும் அந்த மாதிரி இருந்தாலும் ஃபுல்லா பார்டர் ஐட்டம், ஹேண்டுக்கு பார்டர் வந்துரும், அம்பர்லாக்கு ஃபுல் பார்டர் வந்துரும். இதெல்லாம் தாராளமா நீங்க ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்க்கு வந்து அழகா சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஐட்டம்ல பாத்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டபிளா நல்லா ரன்னிங் ஆயிட்டு இருக்கும் பாருங்க. எல்லாமே டார்க் கலர் சார்ட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரம்ஜான்ஸ் வந்து நிறைய ரன்னிங் இருக்கும் பாருங்க. எல்லாமே different different pattern, different different neck, different different material, rayon, chiffon, wrinkle எல்லா ஐட்டத்துலயுமே நம்ம கிட்ட ஐட்டம்ஸ் வரும். இது ரெகுலர் ரன்னிங். இந்த ஐட்டம்ல பாத்தீங்கன்னா எனி டைம் உங்களுக்கு வந்து ரன்னிங் இருந்துட்டே இருக்கிற ஐட்டம். ஒயிட் ஐட்டம்ஸ்ல வந்து ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து நானூத்தி ஐம்பது ஐநூறு வரைக்கும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல வந்து எல்லாமே இருக்கும். எல்லாம் பாருங்க, கலர் சார்ட் மட்டும் சேஞ்ச் ஆயிட்டே வரும். இந்த ஐட்டம்ஸ்ல பாத்தீங்கன்னா எனி டைம் வந்து உங்களுக்கு வந்து ரன்னிங் இருந்துட்டே இருக்கிற ஐட்டம். இது பாருங்க, full border item, heavy work item. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வந்து சூப்பரா ரன்னிங் இருக்கும். இல்ல ஜஸ்ட் நீங்க இதுல ஆங்கர்ல போட்டாவே போதும், கஸ்டமர்ஸ் வந்து டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போறாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா டார்க் கலர் சார்ட்ல தான் இருக்கும். Dark colour chart, light colour சார்ட்ல தான் இது அதிகமா ரன்னிங் இருக்கும். இதுலயே உங்களுக்கு கோட் மாடல் வேணுமா? கோட் மாடல் இருக்கு. கோட் மாடல் டிசைன்ஸ் நிறைய இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு மினிமம் முப்பதுல இருந்து நாற்பது டிசைன் வந்து வார வாரம் உங்களுக்கு வந்து அப்டேட்டட் ஆயிட்டே இருக்கும். இல்ல டூ டோன்ல ஃப்ரில் டைப்ல வேணும், அந்த மாதிரி டிஃப்ரெண்டா வேணும், அந்த மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, டூ டோன்ல சிங்கிள் ஐட்டம். ஜஸ்ட் எல்லாமே காட்டுறது சாம்பிள் ஐட்டம் மட்டும்தான். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட்டட் இருக்கு. நேர்ல வாங்க. நம்ம கடை எங்களுக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் இருக்கு. நம்மளது ரெண்டு பிரான்ச் இருக்கு. எனி டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ்ல வந்து அப்டேட்டட் இருந்துட்டே இருக்கும். வித் பிராண்ட் டேக்கோடய வந்துரும். இந்த ஐட்டம்ல பாத்தீங்கன்னா minimum two eighty, two ninety, three twenty அந்த ரேஞ்சில் தான் வரும். தாராளமா நீங்க ஃபோர் ஃபிஃப்டி, ஃபைவ் ஃபிஃப்டிக்கு அழகா நீங்க செல் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா டோட்டலா எல்லாமே பாத்தீங்கன்னா ரேக் வைஸா தான் எல்லாமே அடிக்கிருப்பாங்க. எல்லாமே சைஸ் வாரியா ரேக்ல தனித்தனியா செக்ஷன் வைஸா எல்லாம் அடிக்கிருப்பாங்க. ஆலியா கட்டு ஐட்டம் பாருங்க, இல்ல சூப்பர் ரன்னிங் இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா நிறைய ரெகுலர் அப்டேட் நிறைய இருந்துட்டே இருக்கு. எல்லாமே நியூ ட்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சிஃபான் டைப்ல வேணுமா, லாங்கா வேணுமா, ஃபிரில் டைப்ல பாருங்க, ஃபிஷ் கட் டைப். கேரா மட்டும் பாருங்க எவ்வளவு கேரா இருக்குன்னு. இதெல்லாம் பக்காவா ரன்னிங் இருக்கும் உங்களுக்கு ஐட்டம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரடுக்கு அழகா நீங்க சொல்லலாம். அது மாதிரி பாத்தீங்கன்னா லோ டு ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே தனித்தனியா ரேக் வைஸா எல்லாம் அடிக்கிருப்பாங்க. பாத்தீங்கன்னா X L, double X L, triple X L, four X L, five X L up to நம்மள்கிட்ட five XL, six XL வரைக்குமே நம்ம கிட்ட ஷார்ட் டாப்ஸ்லயும் இருக்கு, லாங் டாப்ஸ்லயும் இருக்கு. சைடு ஓப்பன், வெஸ்டர்ன் மாடல் எல்லா ஐட்டத்துலயுமே இருக்கு. இதை விட்டு அடுத்து பாத்தீங்கன்னா அங்க செட் ஐட்டம்ஸ் வேணா நம்ம கிட்ட செட் ஐட்டம்ஸ் இருக்கு. இப்போ பாருங்க, இது எல்லாமே செட் ஐட்டம். ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா செட் ஐட்டம்ஸ் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. வித் துப்பட்டா, வித்தவுட் துப்பட்டா பாருங்க, ஃப்ரில் பேட்டர்ன். இல்ல டூ டோன் ஐட்டம் வேணா டூ டோன் ஐட்டம்லயும் வரும். சந்தேரி ஐட்டம்னா சந்தேரி ஐட்டத்துலயும் வரும். உங்களுக்கு ரியோன் வேணா ரியோன்லயும் இருக்கு. இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா நிறைய ரெகுலர் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது ஜீன்ஸ் செக்ஷன். ஜீன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஐட்டம்ஸ் வந்து நம்ம நம்ம கிட்ட நிறைய இருக்கு. Three button, four button, five button item நிறைய இருக்கு.
இது சிங்கிள் பட்டன் ஸ்ட்ரெச் பாருங்க, பக்காவா ஸ்ட்ரெச் இருக்கும். இதுலயே வந்து உங்களுக்கு ஃபைவ் பட்டன் வேணுமா? ஃபைவ் பட்டன் வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. Five button type plain. இதுல வந்து உங்களுக்கு டேமேஜ், ரிங்கிள், இந்த மாதிரி பொம்மை போட்டிருக்குது, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வேணாலும் ஜீன்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா அப் டு நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஜீன்ஸ் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லெகின்ஸ், லெகின்ஸ் ஐட்டம் பாத்தீங்கன்னா பாருங்க, ஃபோர்வே லைக்ரா பக்கா ஸ்ட்ரெச் வரும். மெட்டீரியல் பாருங்க, பக்காவா நீங்க ஸ்ட்ரெச் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சிங் வந்துரும். இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே பவுச் பேக்ல தான் வரும். எல்லாமே தனித்தனியா எல்லாமே ரேட் வைஸா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. நம்மளுக்கு என்ன ரேஞ்சில் வேணுமோ, எவ்வளவு குவான்டிட்டி வேணுமோ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எப்ப வேணாலும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாம். அதே மாதிரி துப்பட்டா வேணா துப்பட்டா வேணாலும் தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் வெஸ்டர்ன் வியர்ஸ் இங்க பாருங்க, டாப் வித் துப்பட்டா. இதுல இப்ப எனி டைம் ரன்னிங் இருக்கு. இந்த மாதிரி ரிங்கிள் டைப், இந்த மாதிரி ஜார்ஜெட் டைப், இந்த மாதிரி சிஃபான் டைப், இந்த மாதிரி இதுல வெஸ்டர்ன் டைப், இந்த மாதிரி மாடல் வந்து நிறைய இருக்கு. அதே மாதிரி ஷார்ட் tops வேணாலும் ஷார்ட் tops தனியாவே அடிக்கிருப்பாங்க. ஷார்ட் tops பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு, நூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து உங்களுக்கு முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் ஷார்ட் டாப்ஸ்லயும் நம்ம கிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அதாவது வீடியோ ரொம்ப லென்த்தா போயிருங்கிறதுக்காக உங்களுக்கு ஜஸ்ட் நாங்க வந்து சாம்பிள் இதை மட்டும் காட்டுறோம். இதுல பாத்தீங்கன்னா நேர்ல பாத்தீங்கன்னா நாங்க சொன்ன ரேஞ்சில இருந்து ஹையஸ்ட் ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கிட்ட எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்கும். நேர்ல வாங்க, சண்டே மட்டும் தான் நம்ம ஹாலிடே, மீதி எல்லா நாளும் நம்மளுக்கு கடை இருக்கு. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஜெகின்ஸ் எல்லாமே டம்மிஸ்ல போட்டிருப்பாங்க. ஜெகின்ஸ், பிளாசோ, ஓவர் கோட்டு எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. Skirt type, wrinkle skirt, palazzo pant, jeggings with pocket. இப்பெல்லாம் வந்து பேக்கெட் டைப் தான் அதிகமா ரன்னிங் இருக்கு. இது பாரு ரிங்கிள் டைப், பெல்ட் டைப், இது பேர்ல் டைப். சைட்ல பாத்தீங்கன்னா பேர்ல்ஸ் டைப்ல வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நைட் ஷூட்டுக்கு அதிகமா இந்த மாதிரி ஐட்டம் ரன்னிங்கா இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா ஜிப் டைப். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். இது இப்ப நீங்க இந்த ஜெகின்ஸ் இந்த ஐட்டத்துல எடுத்தீங்கன்னா மினிமம் இதுல டுவெண்ட்டி டிசைன்ஸ் இருக்கும். இந்த பேக்கெட் டைப்ல எடுத்தீங்கன்னா டென் டிசைன்ஸ் இருக்கும். இந்த ஐட்டத்துல எடுத்தீங்கன்னா மினிமம் வந்து டென் டு பிப்டீன் டிசைன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துலயுமே வந்து நாங்க ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் போட்டிருப்போம். இதுல நீங்க நேர்ல வந்தா ஒவ்வொரு ஐட்டத்துலயும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இது dhoti pant, dhoti pant just நூத்தி அஞ்சு ரூபா மட்டும் தான். பீட்ஸ் இங்க பாருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ், இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ்ல வேணாலும் ஜீன்ஸ்ல வேணாலும் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, அடுத்து வெஸ்டர்ன் tops. இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாப்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து இருநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து நம்ம கிட்ட முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ஐநூறு வரைக்கும் நம்ம கிட்ட இந்த மாதிரி ஐட்டம்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு ரன்னிங் இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்க சின்ன பொண்ணுக்கு கவுன் மாதிரி கொடுத்துடலாம். பெரியவங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் வியர் மாதிரி உங்களுக்கு கீழே லெகின்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துடலாம். இல்ல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறோம். கம்பல்சரியா உள்ள லைனிங் வந்துரும். செஸ்ட் லைனிங் கம்பல்சரியா வெஸ்டர்ன் மாடல் எல்லாத்துலயுமே வந்துரும். இது பாருங்க, இல்ல வெறும் இருநூத்தி பதினஞ்சு ரூபா தான். டெல்டா ஃபேப்ரிக்ல வரும். டூ ஒன் ஃபைவ் தான். இந்த நேர்ல வரும்போது டிசைன்ஸ் நிறைய மாறிடும். நீங்க வரும்போது இந்த ரேஞ்சில டிசைன்ஸ் இதே டிசைன் கிடைக்காது. பட் இந்த ரேஞ்சில வந்து நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. பாருங்க, coat model, full length coat model, western model, chiffon type. இதுல வந்து ஜஸ்ட் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் மட்டும் தான். பாருங்க, ஃபுல் எலாஸ்டிக், ஷோல்டர் எலாஸ்டிக் வரும், செஸ்ட் எலாஸ்டிக் வரும், ரிங்கிள் மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா கட்டுக்கு நாலு நாலு கலர் தான் வரும்.
பாருங்க, கட்டுக்கு எதை எடுத்தீங்கன்னா நாலு கலர் ஆறு கலர் வரும். கம்பல்சரி எல்லாத்துலயுமே ரேட் டேக் பண்ணிருப்பாங்க. எந்த ஐட்டம் எடுத்தீங்கனாலும் கம்பல்சரியா பாத்தீங்கன்னா கட்டுக்கு நாலுன்னு ஆறு ஆறுன்னு ரேட்டு கம்பல்சரியா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடலே நிறைய இருக்கு. இங்க பாருங்க, கோட் மாடல் இருக்கு, ஜார்ஜெட்ல இருக்கு, இந்த மாதிரி ரிங்கிள் கோவா பேட்டர்ன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இருநூத்தி நாற்பத்தஞ்சு இருநூத்தி முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய வரும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஐட்டம்ஸ் வந்து தனித்தனியா எல்லாமே ரேக் வைஸா நீட்டா தனித்தனியா அடுக்கி வச்சிருப்பாங்க. செட் ஐட்டம் என்ன செட் ஐட்டம் இருக்கு, பேண்ட் டாப் ஷால் செட்டா வரும். L size, X L size, double X L மூணு சைஸ் இருக்கு பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப்ல சிக்கி ஒர்க் டாப் பாக்குறோம். சிக்கி ஒர்க் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இப்போ பாருங்க, இதுல பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வந்து ஈஸியா ரன்னிங் இருக்கும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு ஆறு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் கலர்ஸ் வரும். பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து இந்த ஐட்டம்ஸ்ல இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரம்ஜானுக்கு என்னென்ன நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு காட்டுறோம். இது டூ டோன் மெட்டீரியல், டூ டோன்ல ஒர்க் ஐட்டம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்கொயர் நெக் பா நெக்ல தான் வந்து ஐட்டம்ஸ் நிறைய அப்டேட் ஆயிருக்கு. இங்க பாருங்க, அம்பர்லால உங்களுக்கு பிரிண்டட் ஐட்டம். இது ஜஸ்ட் நூத்தி எழுபத்தஞ்சு மட்டும்தான், ஒன் செவன்டி ஃபைவ். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு கலர் வரும். எல்லாமே ரன்னிங் சார்ட்ஸ். இதுல பாத்தீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு இருபதுல இருந்து முப்பது டிசைன் வந்து எனி டைம் வந்து ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். பாருங்க, இது தாராளமா இதெல்லாம் கொண்டு போய் நீங்க மினிமம் டூ ஃபிஃப்டிக்கு அழகா சேல்ஸ் பண்ணலாம். இல்ல எக்ஸ்எல் டபுள் ட்ரிபிள் வரைக்கும் நம்ம கிட்ட சைசஸ் வந்து அவைல் இருக்கு. நாலு கலர்ஸ் வரும் பாருங்க. அகலும் கீழே பாத்தீங்கன்னா ஃபிஷ் கட் டைப்ல பாத்தீங்கன்னா ஃபுல் லென்த் கேரா டைப்ல வரும். இதுலயே வந்து கொஞ்சம் ஒர்க்கா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அந்த ஐட்டம்ஸ் இருக்கு. ஒர்க் ஐட்டம்ஸ் காலர் நெக்ல வரும், சிங்கிள் டைப் காலர் நெக்ல வரும் பேட்டர்ன் வித் பிராண்ட் டேக்கோடி வந்துடும். இதுலயே வந்து கொஞ்சம் ஜமிக்கி ஒர்க்ஸ்ல வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இது பாருங்க, இது ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க்ஸ்ல வரும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு பீஸ் வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் இது எல்லாமே வரும். இது பாருங்க லென்த், அதுலயே வந்து ஃபார்ட்டி வரை ஃபுல் லென்த் வரும். ஃபுல் கேரா டைப் மாடல். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு பீஸ் வரும். இது எல்லாமே பார்த்தா ரெகுலர் டாப் பார்த்தோம். இப்போ அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் tops பார்க்கலாம். இது பாருங்க கோட் மாடல் ஜஸ்ட் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு மட்டும் தான். ஃபாயில் பிரிண்ட்ல வரும். Full coat model, wrinkle type. பின்னாடி கட்டிக்கிறது ரோப் வந்துடும், வேணுங்கிற அளவுக்கு கட்டிக்கலாம். இது கோட் இங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு கலர் வரும்.
அடுத்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வெஸ்டர்ன் மாடல். இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு வெஸ்டர்ன் மாடல் காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பொண்ணுங்களும் போட்டுக்கலாம், பெரிய பொண்ணுங்களும் போட்டுக்கலாம். ஃபுல்லாமே ஸ்ட்ரெச் வரும். வெஸ்டர்ன் மாடல் பாருங்க. வெஸ்டர்ன் மாடல் எல்லாமே கம்பல்சரியா பாத்தீங்கன்னா உள்ள வந்து செஸ்ட் லைனிங் வந்து கம்பல்சரியா நம்ம கிட்ட வந்துரும். இது பாருங்க, லாங் ஷிஃபான் டைப்ல எலாஸ்டிக் மாடல் வித் போன்சு ஹேண்டோட வரும். எலாஸ்டிக் பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்ட்ரெச் வரும். அப் டு வந்து எக்ஸல் பிளஸ் சைஸ் வரைக்குமே நம்ம வந்து வேர் பண்ற அளவுக்கு இதுல வரும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர்ஸ் வரும். இது பாருங்க, டிஃப்ரெண்ட் ஹேண்ட் வரும். ஹேண்ட் பாருங்க, டிஃப்ரெண்டா வரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு நிறைய நியூ டிசைன்ஸ் வந்து அப்டேட்டட் வந்திருக்கு. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட் கிடைக்கும். இதுல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். எல்லாமே கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வரும். பாப்கார்ன் டைப் கேரா பாருங்க, லென்த் கேரா பாருங்க, லென்த் பாருங்க, பக்கா லென்த் வரும். இது வந்து ஜார்ஜெட் டைப் மெட்டீரியலே வரும். உங்களுக்கு வந்து ரிங்கிள் டைப் மெட்டீரியலே வந்து இந்த டைப்ல வந்து அவைலபிள் இருக்கும். இது பாருங்க, கோட் மாடல், செப்பரேட் கோட் மாதிரி வருது, அட்டாச்சு கோட் டைப்ல வரும். கோட்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா சைட்ல ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருப்பாங்க. உள்ள செஸ்ட்டுக்கு எம்ப்ராய்டரி வந்துரும், செஸ்ட் லைனிங் வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மினிமம் முன்னூத்தம்பது நானூறு அந்த ரேஞ்சில் தான் வரும். நீங்க அறுநூத்தம்பது எழுநூத்தம்பது தாராளமா சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இது பாருங்க, ஃபாயில் பிரிண்ட். கைக்கு வந்து பார்டர் கொடுத்துருவாங்க. நெக்குக்கும் கீழே வர பார்டருக்கும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி ஐட்டம்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டுக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரி கலர்ஸ் தான் வரும். லூரக்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஆலியா கட், லூரக்ஸ்லேயே ஆலியா கட் வரும். இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல். உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடல் நிறைய அப்டேட் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் இரநூத்தி முப்பத்தஞ்சு மட்டும் தான். டெல்டா ஃபேப்ரிக் வெஸ்டர்ன் மாடல் தாராளமா நீங்க முன்னூத்தம்பதுக்கு விற்கலாம். கைக்கு லீஃபோட வந்துடும். ஜஸ்ட் இரநூத்தி முப்பத்தஞ்சு மட்டும் தான். இந்த ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா ஐட்டம்ஸ் வந்து நிறைய நம்ம கிட்ட இருக்கும். நீங்க நேர்ல வரும்போது இந்த டிசைனே கிடைக்காது. பட் இந்த ரேஞ்சில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற டிசைன்ஸ் வரும். இது பாருங்க, லூரக்ஸ் டைப். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா லாங் கோட் வந்துரும். ஃபுல் லாங் கோட். சரி பாருங்க, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய அப்டேட்டட் வந்து நம்ம கடையில இருந்துட்டே இருக்கும். பாத்தீங்க எல்லாமே ரேக் வைஸா தனித்தனியா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. எல்லாமே ரேஞ்ச் வைஸா வித் கோட் மாடலோட எல்லாமே பாருங்க. லூரக்ஸ் என்ன லூரக்ஸ் இருக்கு, சைஸ் வரையும் எல்லாமே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சேம் நம்ம அதே சிஸ்டம் தான் அந்த கடையில எப்படியோ அதே மாதிரி இந்த டைப்லயும் பாத்தீங்கன்னா எல்லாமே சைஸஸ் சரியா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சைஸஸ் சரியா ரேஞ்ச் சைஸா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. நேர்ல வாங்க, சைஸ் சிங்கிள் பீஸோட ரேட்டு என்னென்ன சைஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா டாப் வித் துப்பட்டா பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா டேக் பண்ணிருப்பாங்க. வித் பேக்கோட வருது. இப்ப நல்லா ரன்னிங் இருக்கு பாருங்க. லாங் ஃபிரில் டைப் வித் பேக்கோட வரும். இப்ப பேக்கோட வர ஐட்டம் பாத்தீங்கன்னா இப்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. சின்ன குழந்தைங்க இந்த ஃபிஃப்டீன் ஏஜ் எயிட்டீன் ஏஜ் குரூப்லாம் வந்து நிறைய எடுக்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்க, ஒர்க் டைப் பாத்தீங்கன்னா கம்பல்சரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு லைனிங்ஸ் வந்துரும். அதே மாதிரி பாருங்க, frill type cheetah model with பெல்ட்டோட வந்துரும். பெல்ட் வந்து ஸ்ட்ரெச் பெல்ட் வந்துரும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா தனித்தனியா எல்லாமே ரேக் வைஸா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. நம்மளுக்கு வேணுங்கிற ஐட்டம், நம்மளுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ நீங்களே பிக் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்க வரணுங்கிறது கூட எந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னாலும் கம்பல்சரியா டிசைன்ஸ், சிங்கிள் பீஸோட ரேட்டு, என்னென்ன சைஸஸ் இருக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த டிசைன் பிடிச்சிருக்கா, இந்த ரேட் ஓகேவா எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வெஸ்டர்ன் மாடல் வேணுமா? வெஸ்டர்ன் இருக்கு. இது பாருங்க, ஜீன்ஸுக்கு வேர் பண்ற மாதிரி வெஸ்டர்ன் ஐட்டம் எல்லாமே ஏ டு Z எல்லாமே பாத்தீங்கன்னா ரேட் வைஸே எல்லாமே டேக் பண்ணிருப்பாங்க. செட் ஐட்டம்ஸ் வேணுங்க, செட் ஐட்டம் சொல்ல மாதிரி பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் இருக்குன்னு. Chanderi item, lurex item, rayon item, rib item, two tone item, rayon item, இங்க ஒரு காட்டன் ஐட்டம். இது பாருங்க கேம்பிரிக் மெட்டீரியல். டோட்டலா இதுலயே வந்து எட்டு ஐட்டம்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. டோட்டலா எல்லாம் பாருங்க, எல்லாத்தையும் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. இந்த ஃபேப்ரிக் வேணுமா, இது மினிமம் டென் டிசைன்ஸ் வரும். இந்த ஃபேப்ரிக் வேணுமா, இதுல டென் டிசைன்ஸ் வரும். சைசஸ் பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து வந்து நம்மளுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் செட் ஐட்டம்ஸ் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி ஸ்கர்ட் வேணுமா, ஸ்கர்ட் தனியா டேக் பண்ணிருப்பாங்க. கம்பல்சரியா எல்லாத்துலயுமே ரேட் இருக்கும். கம்பல்சரியா எல்லாத்துக்குமே ரேட் டேக் பண்ணிருப்பாங்க. இங்க வந்து நாங்க தான் வந்து அட்டன் பண்ணுங்கிறது இல்ல, நேர்ல நீங்க பாட்டுக்கு வரலாம். எல்லாமே தனித்தனி செக்ஷன் வைஸா அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு என்ன சைஸ் என்ன ஐட்டம் வேணுமோ நீங்களே பார்த்து பிக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்க, இது ஃபுல்லாமே short tops, coat model, attach coat model. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி எண்பத்தஞ்சு மட்டும்தான். இந்த மாதிரி double X L, wrinkle, chiffon, rayon, இந்த மாதிரி ஃப்ளோரக்ஸ் டைப் இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. அதே மாதிரி லெகின்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியே கீழே டேக் பண்ணிருப்பாங்க. ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து லெகின்ஸ் நம்ம ஸ்டார்டிங். இந்த எழுபத்தஞ்சு ரூபாயில இருக்கு, நூத்தி இருபத்தஞ்சுல இருக்கு, நூத்தி முப்பத்தஞ்சுல இருக்கு, நூறுல இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா தனித்தனியா ரேட் வைஸா வித் சாம்பிள் அண்ட் அதோட எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ். நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மட்டும் தான் நம்ம சைசஸ் பண்றோம். எல்லாமே பாத்தீங்கன்னா தனித்தனியா எல்லாமே டேக் பண்ணிருப்பாங்க. கம்ப எல்லா கலர்ஸுமே பாத்தீங்கன்னா மினிமம் பாருங்க, எந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா மினிமம் ஹண்ட்ரட் கலர்ஸ் வந்து ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும் ஒவ்வொரு சைஸ்லயும். எப்ப வந்தீங்கன்னா நோ ஸ்டாக்னு சொல்லவே முடியாது, எனி டைம் ஸ்டாக்ஸ் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இது அதெல்லாம் வந்து நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா லெகின், இது பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா லெகின். எல்லாத்துக்குமே கம்பல்சரியா வந்து பாத்தீங்கன்னா சாம்பிள் பீஸ் ஒன்னு இருக்கும். ஒரு சாம்பிள் பீஸ் இருக்கு. உங்களுக்கு இந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கா, ஓகேவா, உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், எக்ஸ்எல் தனியா இருக்கு, டபுள் எக்ஸ்எல் தனியா இருக்கு, தாராளமா எடுங்க. கம்பல்சரியா எல்லாத்துலயுமே பாருங்க ரேட் இருக்கும். ரேட் இல்லாம எந்த ஐட்டமே இருக்காது. கம்பல்சரியா ரேட்டு சைஸ் மென்ஷன் பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா இருக்கும். ஏ டு Z எல்லாமே. அதே மாதிரி பிளாசோ பேண்ட் வேணுமா, இந்தாங்க பாருங்க, இது எல்லாமே பிளாசோ பேண்ட் மாடல். இது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காட்டுறேன் பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மாடல் தான். இந்த மாதிரி பிளாசோக்குன்னு தனியா செக்ஷன் இருக்குது. ஃபுல்லாமே பிளாசோ மட்டும் தான் அடிக்கிருப்பாங்க. ஸோ ஏ டு Z எல்லா ஐட்டமும் தனித்தனியா இங்க வந்து டேக் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ நேர்ல வாங்க, நீங்க பிடிச்ச ஐட்டம் எடுத்துக்கலாம். மினிமம் த்ரீ தௌசண்ட் தான் பில்லு. உங்களுக்கு கடை வச்சிருக்கீங்களோ இல்ல வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றீங்களோ எப்படி இருந்தாலும் ஓகே, நேர்ல வாங்க. சண்டே மட்டும் தான் ஹாலிடே, மீதி எல்லா நாளுமே நம்மளது கடை இருக்கு. நேர்ல வாங்க. மார்னிங் வந்து நைன் தேர்ட்டிக்கு ஓப்பன் ஆகும், நைட் செவன் ஓ கிளாக் க்ளோஸ் ஆயிரும். உங்களுக்கு ஏ டு Z ஹோல்சேலுக்கு தேவையான எல்லா பொருளும், டாப்ஸுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம பிஜிடி குர்த்திஸ் அண்ட் பிஜிடி ஃபேஷன்ல கிடைக்கும். நேர்ல வாங்க. Thank you.